நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
ஆட்சி பற்றி அரசருக்கு எந்த நினைவும் இல்லை. மக்கள் குறைகளை கேட்பதும் இல்லை. நாடும் அவர் வீடுதானே. வைஷ்ணவின் அருகில் இருப்பதே ஊராளும் கடமையில் ஒட்டவிடாமல் செய்கிறது.
தாம் சொல்வதை ஏற்கிறேன் சேனாதிபதியாரே. மன்னரிடம் யார் இதை பற்றி பேச?
தாம் தாம் மந்திரியாரே, தாம்.
நானா?
ஆம், தாம் மகாமந்திரி. அரசருக்கு சொல்லும் பொறுப்புள்ளவர். ஆட்சி முறைகளின் மாட்சிமைகள் சரிந்து விடாதபடி பாதுகாப்பது உங்கள் பணி.
அது தெரியும் சேனாதிபதியாரே, அது தெரியும். மன்னரை பார்த்து எவ்வாறு இதை அறிவிப்பது? அது மட்டும் புரியவில்லை. அந்த பிஞ்சு குழந்தையை சுற்றி மன்னரின் எண்ணங்கள் நாள் முழுவதும் சுற்றி கொண்டிருக்கிறது. பாவம், மன்னருக்கு அந்த வைஷ்ணவியிடம் இருக்கும் அன்பை பார்க்கையில் குறுக்கீடு முறையல்ல.
அதற்காக பேசாமல் இருந்தால் நம் எதிரிக்கு வாய்ப்பாகும். அது தெரிந்தும் இதை சொல்லாமல் இருந்தால் வெற்றுப்படைகள் நம் வீட்டுக்குள் வந்துவிடும். மகாமந்திரியாரே, மாளிகையிலே ஒரு மழலைச் செல்வம் நமக்கும் சந்தோஷம். மாளிகை மக்களை மறக்கக்கூடாது. இதை அங்கு சொல்வது நமக்குள்ள கடமை.
ஆம் சேனாதிபதி, நாம் நமது கடமையை விரைவில், அதிவிரைவில் செய்வோம். வாருங்கள்.
போதும், எனக்கு வேண்டாம்.
பாரமா இது மட்டும் மறுக்காதே வைஷ்ணவி.
மன்னா, வைஷ்ணவி வளர்ந்து விட்டாள். பச்சை குழந்தை என்று நினைக்காதீர்கள்.
பச்சை குழந்தை இப்போது நான். வைஷ்ணவியோடு விளையாடுகையில் மனதுக்குள்ளே ஆனந்த அலைகள் மோதி வருகின்றன. இவளை தொடும்போது கிட்டாத இன்பமெல்லாம் கிட்டியது போல் ஒரு திருப்தி எனக்கு. வேறென்ன வேண்டும்? வைஷ்ணவியோடு நான் விளையாடி மகிழ்கிறேன். என்னை மறந்து இவளையே நினைத்து சின்ன குழந்தையாகவே மாறிவிட்டேன். மன்னன் என்பதையே மறந்து விட்டேன். இல்லையா வைஷ்ணவி?
மன்னா, எப்போதும் இப்படி கொஞ்சிக் கொண்டே இருந்தால் அப்புறம் தங்களின் மற்ற கடமைகள் எல்லாம் என்ன ஆவது? பாசம் உங்கள் வைஷ்ணவியையே வட்டமிடுகிறது. தாம் அந்த பந்தத்தில் ஆட்சி அரசு என்பதை மறந்து போய்விட்டீர்கள்.
இப்படி என்னையே குற்றம் சாட்டினால் வைஷ்ணவி சிரிக்கிறதை பார்த்தால் மற்ற எல்லாமே மறந்து போய் விடுகிறதே மனதில்.
தாம் வைஷ்ணவியின் நினைவில் தங்களை மறக்காதீர்கள். அளவுக்கு மீறாதீர்கள். அதிக செல்லம் கொடுத்தால் பிள்ளைக்குத்தான் அது கேடு.
அல்ல, அவ்வாறு ஆகாது. நமது வைஷ்ணவி சாதாரண சிறுமியே அல்ல.
இல்லை, பாசமுள்ளவருக்கு குழந்தையின் மற்ற வளர்ச்சிகளை பற்றி கருத்தும் கவனமும் இருக்க வேண்டும். அன்பு குழந்தையின் எதிர்காலத்தை பற்றி நினையுங்கள்.
என் பொறுப்பு எதுவோ? பாச பைத்தியம் எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று புரியவில்லை.
குழந்தையை பெற்றெடுப்பதோடு சீராட்டி பாராட்டி பாலூட்டுவதோடு கடமை தீருவதில்லை. குழந்தைக்கு ஏற்ற வித்தைகளை கற்க வைத்து அனுபவ பாடங்களின் மூலமாக பக்குவப்படுத்துவது பெற்றோர்களின் கடமை. அதை மறந்து விடாதீர்கள்.
உண்மைதான் இது மகாராணி. குழந்தைக்கு கற்றுத்தருவதுதான் எந்த ஒரு கடமையையும் விட அதிக முக்கியமானது ராணி. நான் வைஷ்ணவியின் வளர்ச்சியை கருதுகிறேன். நீ சொன்னதையும் கவனிக்கிறேன். மகள் வைஷ்ணவியின் எதிர்காலத்துக்காக இன்றே குருவை நாடிச் செல்கிறேன்.
நாராயண நாராயண. ஹே மாதேஸ்வரி, தாம் வித்தைகளை தருகின்ற மகா சரஸ்வதி, ஞானி தபஸ்வினி, பிரம்ம வித்தை பெறுவதற்காக தாம் இன்று ஆசிரியரிடத்தில் செல்ல இருக்கிறீர்கள். அதோடு குருதேவரும் அறியாமையில் தாம் கற்க கலைகளை கற்றுத்தரப்போகிறார். நாராயண நாராயண.
கையை காட்டம்மா. நாம் ஆரம்பிக்கலாம். அம்மா வைஷ்ணவி, ஆரம்பம் என்பதால் தொழுதுவிட்டு தொடங்குவோம். சொல்லம்மா. ஓம்.
ஓம் பூர்புவஸ்வ தத்ச விதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத்.
நாராயண நாராயண.
ஆச்சரியமாயிருக்கிறது. ஆரம்பிக்கும் முன்னே குழந்தை சொல்லி முடித்து விடுகிறாளே, இவள் எப்படி எங்கு கற்றாள்? சொல். ஓம்
ஓம் விஸ்வானி தேவி சவிதோ துரிதனி புராஷு பிரக்ரோ மதுரம் ஆஷு.
நாராயண நாராயண
யா தேவி
யா தேவி சர்வபூதேஷு சத்யரூபே சனஸ்திதா நமஸ்யஸ் நமஸ்யஸ்த நமஸ்யஸ் நமோ நமஹ.
துவம் வைஷ்ணவி சக்தி அனந்த வித்யா.
ஓம் வைஷ்ணவி சக்தி தனந்த வீர்ய விஸ்வஸ்ய வித்யாம் பூர்வமஸ்தி மாயா தமோ நித்யம் தேவி சமஸ்த மேதத்வாமாய் பிரசன்னா புவி முக்தி ஹேது.
நாராயண நாராயண.
தேவி பிரபன்னாத்யம்.
தேவி பிரபன்யாத்யம் பிரசீத பிரசீத மாதே ஜகதோ கில்யஸ்ய பிரசீத விஸ்வேஸ்வரி பயன்மிஸ்யம் பிரம்மத்வரி தேவி சரசரஸ்ய.
இவள் மகா மேதை.
இது மேதைத்தனமில்லை குருதேவா, தாம் நினைத்தீர்கள், அது என் மனதுக்குள் வந்தது.
அம்மா, என் மனம் நினைத்தால் உன் மனம் சொல்கிறதா?
ம்.
பொய் சொல்கிறாளா?
பொய் சொல்ல மாட்டேன் குருதேவா. மனதார சத்தியத்தை உபாசிப்பவள் பொய் எப்படி என்னால் சொல்ல முடியும்? குருதேவா, சத்தியமே பரமேஸ்வரர், பரமேஸ்வரரே சத்தியம். யார் சத்தியம் பேசாதவர்களோ அவர்கள் பரமேஸ்வரனையும் பூஜிக்க மாட்டார்கள். குருதேவா, சத்தியம், நியாயம், நீதி, நல்ல எண்ணங்கள் இருக்கும் இடங்கள், தர்மம் வாழும் ஆலயங்கள். தர்மத்தை காக்கின்றதற்காக வைஷ்ணவியாக வந்தேன்.
ஏ குருவின் குருவே, எனக்கு புரியவில்லை. இந்த திவ்ய ஞானங்கள் யார் கற்று வைத்தார்கள்?
அது முற்றும் அறிந்த பிரம்மதேவர்.
நாராயண.
ஹே மாதா வைஷ்ணவி, ஏ வைஷ்ணவி, நீயோ மகா ஞானி, வேதவித்து, வித்வாம்சினி. ஞானிகளுக்கும் மேதைகளுக்கும் என் தலை என்றென்றும் பணிவோடு இருக்கும். வணக்கம். என் வணக்கத்தை ஏற்றுக்கொள் மாதா.
மாதேஸ்வரி, குருதேவர் வைஷ்ணவி தேவிக்கு கற்றுத்தர வந்தார். பாருங்கள், வைஷ்ணவி தேவி குருவுக்கே குருவானார். நாராயண நாராயண நாராயண.
தாம் என்ன செய்கிறீர்கள் குருதேவா?
குருதேவா, தாம் வைஷ்ணவியை வணங்கலாமா? வைஷ்ணவி அல்லவா தம்மை வணங்க வேண்டியவள்? தாம் வயதில் முதியவர்.
வணக்கம் வயதிற்கல்ல, ஞானத்திற்கு. வாணிக்கு கற்றுத்தர நான் எதற்கு? நான் கற்றது கையளவு, வைஷ்ணவி கற்றதோ கையளவல்ல, கடலளவல்ல, காற்றளவு. தேவி வடிவத்தில் சிறியவளானாலும் முதியவன் வணங்க வேண்டும். மகாராணி, தாம் பெற்ற மகள் ஞானக்கடல் சரஸ்வதி. குழந்தைக்கு பிரம்மதேவரே சிக்ஷை அளித்திருக்கிறார். இந்த குழந்தை குழந்தை அல்ல, அறிவின் சிகரம். இந்த குழந்தைக்கு வேதங்கள், சாஸ்திரங்கள், உபநிடதங்கள் எல்லாம் உள்ளத்திலேயே இருக்கிறது. கலைவாணி கற்க வேண்டுமா? இவள் ஞானாமுதத்தை தர வந்த அவதாரம் அல்லவா? இவள் குருவுக்கே குரு. என் குருவை நான் வணங்குகிறேன். என் அரசே, ராஜகுமாரி கற்க வேண்டியது கற்று முடிந்து விட்டது. ஆகையால் தாம் என்னை ராஜகுமாரிக்கு பாடம் சொல்லும் பணியிலிருந்து விடுவித்து விடுங்கள்.
அவ்வாறே தங்கள் இஷ்டம் குருதேவா.
வணக்கம்.
நலம் பெருக குருதேவா.
யாவும் பெருக, குங்குமம் வளர.
வைஷ்ணவி, என் மனம் எனக்கே அறிவுறுத்தியது, நீ எனது குழந்தை அல்ல. வேதனை தீர்க்க வந்த தெய்வம். பாசம் என் பார்வைக்கு திரை போட்டு விட்டது.
என்னை எப்போதும் மகளாகவே நினையுங்கள். தங்கள் மகளாகத்தான் இங்கு வந்தேன்.
ஆ. ஆ.